இந்த டைம்ல கூட நம்மளால அந்த இருதயத்துல எடுத்த தீர்மானத்துல உறுதியா இருக்க முடியுதா? நான் என் தேவனை துக்கப்படுத்த மாட்டேன். நான் சாப்பிடுற சாப்பாடோ, நான் செய்கிற காரியமோ, நான் பார்க்கிற காரியங்களோ, நான் கேட்கிற காரியங்களோ, என் யோசனைகளோ, எது மூலமாகவும் என் தேவனை நான் துக்கப்படுத்திட மாட்டேங்கிற வைராக்கியம் நம்முடைய இருதயத்துல இருக்குதா? சிங்கங்கள் ஏன் வாயை மூடிட்டு இருந்ததுன்னா, தானியேல் அவ்வளோ வைராகியமாய் அந்த குழப்பத்தினுக்கு மத்தியில, சிறையிருப்புக்கு மத்தியில, அந்நிய தேசத்துல, யாருமே தெரியாத ஒரு இடத்துல வைராகியமாய் தன் இருதயத்தை அடக்கி கொண்டு, தன் நாவை அடக்கி கொண்டு, இந்த போஜனம் எனக்கு வேண்டாம், ராஜ போஜனம் எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த காரியங்கள் வேண்டாம், என் தேவனை நான் துக்கப்படுத்த மாட்டேன்னு வைராக்கியமாய் தன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்ததுனாலதான் சிங்க கெபியில சிங்கங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தது தானியேலை சாப்பிடக்கூடாதுன்னு. ஆமென். சும்மா இல்ல, சிங்கங்கள் சும்மா வாயை மூடிட்டு இல்ல, தானியேல் சரி தானியேல் பாக்குறதுக்கு நல்லா இல்ல வாயை மூடிக்குவோம் இல்ல, அவர் தன்னை அப்படி கண்ட்ரோல் பண்ணியிருந்தார், தன் இருதயத்தை அப்படி கண்ட்ரோல் பண்ணியிருந்தார். அதனாலதான் சிங்கங்கள் தன்னை கண்ட்ரோல் பண்ணி கொண்டது, இந்த மனுஷனுக்கு மேல வாயை திறக்க கூடாது. இன்றைக்கு உங்களுக்கு எதிராக வருகிற மனிதர்கள், உங்களுக்கு எதிராக வருகிற மனிதர்களுடைய நாவுகள், உங்களை குற்றப்படுத்தும்படி வருகிற சத்துருக்கள், நீங்க கர்த்தருக்கு காண்பிக்கிற வைராகியத்தை பார்த்து அவர்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளணும். இவனுக்கு எதிராக நம்ம பேசிடக்கூடாதுன்னு. ஆமென். இவங்களுக்கு எதிராக நம்ம நாவை அசைத்து விடக்கூடாது என்று எதிராய் வருகிற சத்துரு தன்னுடைய நாவை கட்டிக்கொள்ளணும். எப்ப முடியும் அது? நான் என் இருதயத்துல கர்த்தரை துக்கப்படுத்த மாட்டேன்னு நான் என்னை கட்டுப்படுத்திக் கொள்ளும் போதுதான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் என் தேவனை துக்கப்படுத்திட மாட்டேன். என் தேவனை துக்கப்படுத்துகிற ஒரு எவ்வளவு பெரிய பொசிஷனா இருந்தாலும் எனக்கு வேண்டாம். என் தேவனை ரொம்ப துக்கப்படுத்துது, ஆனா எனக்கு அது ரொம்ப பிரியமான ஃபுட்டு தான், ஆனா என் தேவனை அது துக்கப்படுத்துது, அது வேண்டாம். நான் இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடாதீங்க, அது அங்க போங்க இங்க போங்க அப்படி நான் சொல்ல வரல. உங்களுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் உள்ள அது ஒரு கனெக்ஷன். என் தேவனை நான் இந்த காரியம் செய்யறது என் தேவனை துக்கப்படுத்துதா? அது எனக்கு மோஸ்ட் ப்ரெஷியஸ், ஒரு வேல்யூபிளா இருக்கு, ரொம்ப விலையேறப்பட்டதா இருக்கு, ஆனா என் தேவனை துக்கப்படுத்த வேண்டாம், வேண்டாம், அவ்வளவுதான். அந்த வேண்டாம் ஃபுட் ஸ்டாப், அவ்வளவுதான். அதுக்கு மேல இப்படிப்பட்ட ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ள, இப்படிப்பட்ட ஒரு அலைன்மெண்ட்குள்ள நீங்க வந்து பாருங்களேன், கர்த்தர் உங்களுக்காக எவ்வளவு வைராகியமாய் நிற்கிறார் என்பதை தெரியும்.